வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானில் அமைதி நடவடிக்கைகள் உறுதி செய்யப்படும் வரை அந்நாட்டுடன் எவ்வித பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட மாட்டாது என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். சென்னையில் தரவுகள் பகுப்பாய்வு, மென்பொருள் மேலாண்மை மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. அரசின் நலத்திட்டங்கள் அனைத்தும் மக்களை சென்றடையும் வகையில் தமிழக அரசு செயல்பட்டு வருவதாக மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். உலக பிசியோதெரபி தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் ஆடவர் ஈட்டி எறிதலில் இந்தியாவின் நவ்தீப் சிங் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தானில் அமைதி நடவடிக்கைகள் உறுதி செய்யப்படும் வரை அந்நாட்டுடன் எவ்வித பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட மாட்டாது என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். ஜம்முவில் கட்சித் தொண்டர்களிடையே உரையாற்றிய அவர், ஜம்மு காஷ்மீரில் பழைய நிலைமையை மீண்டும் கொண்டுவர எதிர்க்கட்சிகள் முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார். தீவிரவாத நடவடிக்கைகளை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்று திரு அமித் ஷா உறுதிபட தெரிவித்தார். சுயசார்பு இந்தியா இயக்கத்தின் இலக்குகளை நிறைவேற்றும் வகையில் பாடத்திட்டங்களை கல்வி நிறுவனங்கள் உருவாக்க வேண்டும் என்று தமிழக ஆளுநர் திரு RN Ravi வலியுறுத்தியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற நிலையை எட்டும் வகையில் நமது செயல்பாடுகள் அமைய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இளைஞர்கள் அறம் மற்றும் கலாச்சார உணர்வு குறித்து அறிந்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தினார். கடந்த 10 ஆண்டுகளில் மத்திய அரசு மேற்கொண்டு வரும் பல்வேறு நடவடிக்கைகள் காரணமாக அனைத்து துறைகளும் வளர்ச்சி கண்டு வருவதாக ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை மேம்படுத்தவும் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் வங்கி சேவைகளை அறிமுகப்படுத்துவது குறித்தும் அமெரிக்க வங்கிகளுடன் ஆலோசனை நடத்தப்பட்டதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. உலகின் மிகப்பெரிய வங்கிகளில் ஒன்றான BNY Mellon வங்கியின் சொத்து சேவை, கருவூல சேவை, முதலீடுகள் மேலாண்மை போன்ற சேவைகளை தமிழக அரசுடன் இணைந்து மேம்படுத்துவது குறித்து முதலமைச்சர் தலைமையில் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் சர்வதேச தரத்தில் பயிற்சி மையம் அமைக்கவும், தரவுகளை பகுப்பாய்வு செய்வதற்கும் மென்பொருள் மேலாண்மையை மேம்படுத்துவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பு மேலும் கூறுகிறது. அரசின் நலத்திட்டங்கள் அனைத்தும் மக்களை சென்றடையும் வகையில் தமிழக அரசு செயல்பட்டு வருவதாக மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் புதிய கட்டிடத்தை அவர் திறந்து வைத்து 1156 பயனாளிகளுக்கு 8 கோடியே 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், பெண்கள் மற்றும் மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக மாநில அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களை அவர் பட்டியலிட்டார். போளூரில் இருந்து ஜமுனாமரத்தூர் செல்லும் சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதை தவிர்க்கும் வகையில் நரிக்குன்று முதல் அத்திமூர் மருத்துவமனை வரை புறவழிச்சாலை அமைக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். போளூர் ரயில்வே மேம்பாலம் விரைவில் கட்டி முடிக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்றும் அமைச்சர் கூறினார்.
தொடக்க கல்வி ஆசிரியர் சங்கத்தின் பல்வேறு கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் பிற கோரிக்கைகள் மீது துரித நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் மாநில அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மாநில அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், டிட்டோஜாக் சங்க பிரதிநிதிகளுடன் நேற்று முன்தினம் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் தலைமை ஆசிரியர்களுக்கு பணிமூப்பு அடிப்படையில் வழங்கப்படும் சிறப்பு நிலைத்தர ஊதியம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் ஏற்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 58 மாவட்ட கல்வி அலுவலகங்களில் தொடக்கப்பள்ளி துணை ஆய்வாளர் பணியிடங்களை உருவாக்குவதற்கான சேவை தற்போது எழவில்லை என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். 7 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்தவொரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
உலக பிசியோதெரபி தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. 1951ஆம் ஆண்டு பிசியோதெரபி துறை உருவாக்கப்பட்டதை குறிக்கும் வகையில் ஆண்டுதோறும் செப்டம்பர் 8ஆம் தேதி இந்த தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டின் கருப்பொருளாக பின் முதுகுவலிக்கான பிசியோதெரபி மருத்துவ சிகிச்சை உள்ளது என்று டாக்டர் புண்ணியக்கொடி தெரிவிக்கிறார்.
1951ஆம் ஆண்டு பிசியோதெரபி துறை உருவாக்கப்பட்டது. இதை நினைவு கூறும் வகையில் செப்டம்பர் 8 உலக பிசியோதெரபி தினம் கடைபிடிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கருப்பொருளை மையமாக கொண்டு இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான கருப்பொருள் பின் முதுகு வலி. அதற்கு பிசியோதெரபி மருத்துவம் மற்றும் பின் முதுகு வலி வராமல் எவ்வாறு தடுப்பது ஆகும். இந்தியாவை போன்ற வளரும் நாட்டில் ஆரோக்கியமான வாழ்வு வாழ பிசியோதெரபி மிகவும் அவசியமானது. பின் முதுகு வலியால் பெண்கள் அதிகமாக பாதிப்படைகின்றனர். 13 பேரில் ஒருவருக்கு முதுகு வலி இருப்பது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. பிசியோதெரபி மருத்துவத்தின் மூலம் இதற்கு சரியான தீர்வு காணலாம். மேலும் சரியான உடற்பயிற்சியின் மூலம் முதுகு வலி வராமல் தடுக்கலாம்.
நாகை மாவட்டத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி பேராலய ஆண்டு திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் விழா வழக்கமான உற்சாகத்துடன் நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வேளாங்கண்ணி பேராலயம் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான அலங்கார திருத்தேர் பவனி இரவு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதையொட்டி முன்னதாக பேராலய கல்லறையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் மாதா இறைமன்றாட்டு ஜெபம், திவ்ய நற்கருணை ஆசி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பேராலய முகப்பில் வண்ண வண்ண மலர் அலங்காரத்துடன் மாதா சப்பர அலங்கார திருத்தேர் கொண்டு வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஜெபம் செய்து பங்கு தந்தையர்கள் புனித நீர் தெளித்தனர். தொடர்ந்து அங்கிருந்து அலங்கார திருத்தேர் பவனி பாரம்பரிய முறைப்படி இன்னிசை வாத்தியங்கள் முழங்க மாதா மன்றாட்டு ஜெபங்களுடனும் பாடல்களுடனும் வேளாங்கண்ணி கடைத்தெரு, கடற்கரை, ஆரியநாட்டு தெரு உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக வழக்கமான உற்சாகத்துடன் நடைபெற்றது. பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல மாவட்டங்களிலிருந்தும் வந்திருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் திருத்தேர் பவனியில் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். திருவிழாவினையொட்டி வேளாங்கண்ணி பகுதியில் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறையினர் செய்துள்ளனர்.
நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
வர்த்தக நடைமுறைகளில் உள்ள சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை சென்னை பெட்ரோலிய நிறுவன இயக்குநர் திரு ரோஹித் குமார் அகர்வாலா தெரிவித்துள்ளார். திருச்சி இந்திய மேலாண்மை கல்வி நிறுவனத்தின் சென்னை வளாகத்தில் நேற்று நடைபெற்ற வர்த்தக மேலாண்மை முதுநிலை பட்டப்படிப்பிற்கான தொடக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். வர்த்தக நிறுவனத்தின் அனைத்து நடவடிக்கைகளிலும் குறிப்பிடத்தக்க அளவில் தங்களது பங்களிப்பை வழங்கும் வகையில் மாணவர்கள் தங்களது திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று திரு ரோஹித்குமார் அகர்வாலா கேட்டுக் கொண்டார். வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடதிசையில் நகர்ந்து வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தமிழகத்தில் அடுத்த 6 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனையொட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் அடுத்த 4 நாட்களுக்கு சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிகளில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இருவரி செய்திகள். அபுதாபி இளவரசர் Sheikh Khalid bin Mohammed bin Zayed Al Nahyan 3 நாள் அரசுமுறை பயணமாக இன்று இந்தியா வருகிறார். ரஷ்யா யுக்ரைன் இடையிலான மோதலுக்கு தீர்வு காண்பதில் இந்தியா மற்றும் சீன நாடுகள் முக்கிய பங்காற்ற முடியும் என்று இத்தாலி பிரதமர் திருமதி ஜார்ஜியா மெலோனி தெரிவித்துள்ளார். ஜிம்பாப்வே நாட்டின் மக்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் உதவிடும் வகையில் 1000 மெட்ரிக் டன் அரிசியை இந்தியா அனுப்பி வைத்துள்ளது. மத்திய நிதித்துறை செயலாளராக மூத்த IAS அதிகாரி திரு துஹின் கண்டா பாண்டே நியமிக்கப்பட்டுள்ளார். மேற்கு வங்கத்தில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியின் முன்னாள் முதல்வரின் ஊழல் முறைகேடு தொடர்பாக விளக்கம் கேட்டு அம்மாநில மருத்துவக் குழுமம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகளில் விநாயகர் சிலைகளை கரைப்பதற்கான முன்னேற்பாட்டு பணிகளை ஆட்சியர் திரு க. தர்பகராஜ் ஆய்வு செய்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே வெள்ளியூர் கிராமத்தில் செயல்பட்டு வரும் தொழுநோயாளிகள் காப்பகத்தில் அடிப்படை வசதிகள் குறித்து ஆட்சியர் திரு எம். எஸ். பிரசாந்த் ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் ஆடவர் ஈட்டி எறிதலில் இந்தியாவின் நவ்தீப் சிங் தங்கப்பதக்கம் வென்றார். அவர் 47.32 மீட்டர் தொலைவு வரை ஈட்டி எறிந்து புதிய உலக சாதனை படைத்துள்ளார். ஈட்டி எறிதல் போட்டியில் இந்தியாவுக்கு கிடைத்த முதல் தங்கப்பதக்கம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. மகளிர் 200 மீட்டர் ஓட்டத்தில் இந்தியாவின் சிம்ரன் சர்மா வெண்கலப் பதக்கம் வென்றார். இதையடுத்து இந்தியா 7 தங்கம், 9 வெள்ளி, 13 வெண்கலம் உட்பட மொத்தம் 29 பதக்கங்களுடன் இந்தியா 16வது இடத்தில் உள்ளது. பதக்கம் வென்ற நவ்தீப் சிங் மற்றும் சிம்ரன் ஆகியோருக்கு குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற பள்ளி மாணவர்களுக்கான மண்டல கைப்பந்து போட்டியில் தேர்வு செய்யப்பட்ட வீரர்கள் மாநில அளவிலான போட்டிகளில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானில் அமைதி நடவடிக்கைகள் உறுதி செய்யப்படும் வரை அந்நாட்டுடன் எவ்வித பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட மாட்டாது என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். சென்னையில் தரவுகள் பகுப்பாய்வு, மென்பொருள் மேலாண்மை மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. அரசின் நலத்திட்டங்கள் அனைத்தும் மக்களை சென்றடையும் வகையில் தமிழக அரசு செயல்பட்டு வருவதாக மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். உலக பிசியோதெரபி தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் ஆடவர் ஈட்டி எறிதலில் இந்தியாவின் நவ்தீப் சிங் தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.